ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆயிட்டுங்க. இங்கே பாரு, அங்கே நாய்க்குட்டி போச்சு, அதை பார்த்துட்டே இருக்கிறேன். இப்போ தான் நாய் போச்சுன்னு துரத்திட்டு. இப்போ பாருங்கள், மூணு வாத்தையும் காணாமல் போயிடுச்சு. வாத்து இங்கே தான் இருக்குது, எப்படியும் மேய்ஞ்சிருக்கு. பூனையும் நாயே பிடிச்சிருந்தா கூட ஒன்றை பிடிச்சிருக்கு, ரெண்டை பிடிச்சிருந்தா கூட மூணுமே காணாமல் போச்சுன்னு எப்படி காணாமல் போகுது? ஆ,
அதான் தெரியல.
என்ன கொடுமையாக இருக்குது.
வெளிய போனாலும் த- உள்ள வந்துருமே.
ஆனால் ஒன்று சொன்னாங்க, ஃபஸ்ட்டு இந்த வீட்டில் இருந்தோம், காலி பண்ணிட்டு போனோம். மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரும்போது நிறைய பேர் வந்து சொன்னாங்க, ஒரு வீட்டிலேருந்து காலி பண்ணிட்டோம்னா மறுபடியும் திரும்ப அந்த வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு. கேட்காம இருந்தால் எல்லாம் லாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. நீ ஜாதகம் பார்க்க போன இடத்துல அப்படி சொல்கிறாங்க கரெக்டாக. நான் ஜாதகத்தை எப்பவுமே நம்ப மாட்டேன், சும்மா ஒரு பேச்சுக்கு பார்க்கலான்னு தேன் வாங்க போகிற இடத்துல ஒரு ஜாதகம் நல்லா பார்ப்பாங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சரி சும்மா போய் பார்ப்பா அப்படின்ட்டு போய் பார்த்தா ம் கரெக்டாக சொல்கிறாங்க. திருடு போயிருக்கும், களவு போயிருக்கும். அவன் அந்த ஐயா வந்து எண்பத்தி எட்டு வயசுக்கு. அந்த ஐயாவுக்கு வந்து யூடியூப் சேனல் என்னென்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. எங்களை முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது. கரெக்டாக சொல்கிறாருங்க, முன்ன பின்ன நடந்தது எல்லாத்தையுமே கரெக்டாக சொல்கிறாரு. வெறும் நூறுரூவா தான் வாங்கினார் ஜாதகம் பார்க்குறது. சரிங்க, ஒரு சின்ன அப்டேட்டு. அப்புறம் வந்து ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தா அப்படி, இவனுக்கு என்ன வேலை, டெய்லி வீடியோ நடக்கிறத வீடியோ போட்டு இருக்கிறான்னு. ஆமாம், நான் வீடியோ போடுறேன், பிடிச்சா பாரு, பிடிக்காட்டி போ, உன்னை யார் வந்து பார்க்க சொன்னா? ஆ, எங்கே பிடிச்சவங்களுக்காக நான் வீடியோ போடுறேன். ஏன் சாமி சொல்கிறா ராக்கி, ராக்கி சொல்கிறா. இது கூட எவ்வளோ பாசமாக இருக்குது பாருங்க. சரி சரி சரி, காலிலெல்லாம் முட்டாது சாமி. ம் சரி, பா பா வாடங்க. இப்போ தான் கால் எட்டி இங்கே வச்சு நின்றுட்டு இருந்தானு. இங்கே பாருங்க, போய் தண்ணி குடிக்கலாம் நம்ம பின்னாடி. பா பா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, ஆ பா பா, ஆ வா, ஜிக் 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 ஜிக், வா வா பா, ஆ ஜிக் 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 ஜிக். இங்கே நின்றுதான் காலை வச்சுட்டு. அங்கே பாருங்க, எங்கெல்லாம் ராஞ்சரா பாருங்க. ஜிக் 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 ஜிங். ஆ, நாய்க்குட்டி ரொம்ப பிடிச்சி போச்சு. நானும் இப்படி தாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாய்க்குட்டி பூனைக்குட்டின்னு எனக்கு உசுறு. ம் ம் எப்படி கத்துற மாதிரி.